நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இந்த மாம்பழ சீசனில் நல்ல தித்திப்பான மாம்பழத்தை வச்சு மாம்பழ சிரப்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த மாம்பழ சிரப்பு சீசனில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 3 to 6 மாதம் கெட்டு போகாமல் இருக்கும். நாம் வந்து நல்லா கனிஞ்ச மாம்பழத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி சிறப்பாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான ரெசிப்பியை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா சூப்பரான மில்க் ஷேக்கு, மேங்கோ ஜூஸு எல்லாமே 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஃப்ரூட்டி டேஸ்ட்டில் mango juice, mango milk shake எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். இதில் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மேங்கோ எடுத்து மேல் தோல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த சதைப்பகுதியை மட்டும் கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதை வந்து ஒரு கப்புக்கு மாற்றி கப்பில் அளந்துக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து சுகரை வந்து அளவு கரெக்டாக சேர்க்க முடியும். அதனால் நான் கப்பில் அளந்துக்கிறேன். நான் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் சர்க்கரையும் நம்ம அளந்து எடுத்துக்கணும். நான் வந்து இப்போ ஒரு கப்பு மேங்கோ விழுது எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் 2 கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கிட்டேன். அது தண்ணி வந்து சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இதை வந்து நம்ம மேங்கோ வந்து சீசனில் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். மேங்கோ வந்து நல்லா தித்திப்பாகவும் நல்லாயிருக்கும் சீசனில். அப்போ நம்ம வாங்கி நம்ம இதை செஞ்சு வச்சுக்கணும். இப்போ சர்க்கரை வந்து ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. நான் வந்து மேங்கோ விழுதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி சீசனில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சட்டுன்னு எடுத்து மில்க் ஷேக்கு, ஜூஸு எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா கொதித்து கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து அந்த மாம்பழத்தோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சா போதும். ஏன்னா சுகர் வந்து முன்னையே நம்ம கம்பி பதத்தில் தான் சேர்த்துருக்கோம். அதோட எலுமிச்சம்பழ ஜூஸு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து நல்லா வந்துருச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக நல்லா இருக்குது. ஃப்ரூட்டி டேஸ்ட்லேயே நல்லா ஜூஸ் வரும். நம்ம கடையில் வாங்குறத விட இது மாதிரி செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ எடுத்து நம்ம சட்டுன்னு போட்டுக்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு வடிகட்டுற வச்சு இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதில் மேங்கோ ஜூஸ் போட போகிறோம். இப்போ நான் இதில் வந்து ஒரு கரண்டி சிரப்பு சேர்த்துருக்கேன். அதோட ஜில்லுன்னு ஐஸ் வாட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு நம்ம இப்போ ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய மேங்கோ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு பாருங்கள், 5 நிமிஷம்தான் ஆகுது. இப்போ நம்ம செஞ்சு வச்ச சிரப்பை ஒரு பாட்டிலில் சேர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமான பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாட்டிலில் சேர்த்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ ஜூஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு குழிக்கரண்டி மேங்கோ சிரப்பு சேர்த்திக்கிட்டேன். ஒரு டம்ளர் பால் சேர்த்திருக்கேன். இதை ரெண்டும் சேர்த்து நம்ம அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடிச்சிட்டு வந்ததை ஒரு டம்ளரில் சேர்த்திக்கலாம். அதோட ஐஸ் கட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நான் மாம்பழ துண்டுகளையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய மாம்பழ ஜூஸும் மாம்பழ மில்க் ஷேக்கும் ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்கி கொடுக்காம ஜூஸ்லாம் இந்த மாதிரி நம்ம வீட்லேயே செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லது. கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.